Kumbakonam அருகே நாச்சியார் கோவில் கிராமத்தில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான சீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை ஒட்டி முத்தங்கி அலங்காரத்தில் காட்சி கொடுத்த சீனிவாச பெருமாளை ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கும்பகோணம் அருகே நாச்சியார் கோவில் கிராமத்தில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் கல்கருட தலமாக போற்றப்படுவதும் திருமங்கை ஆழ்வாரால் 100 பாசுரங்கள் பாடல் பெற்ற தலமாக மன வஞ்சுளவல்லி தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை ஒட்டி அதிகாலையில் நடை திறக்கப்பட்டது. மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாள் வஞ்சுளவல்லி தாயார் கல்கருட பகவான் முத்தங்கி அலங்காரத்திலும் உற்சவ சீனிவாச பெருமாள் வஞ்சுளவல்லி தாயார் சிறப்பு மலர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தனர். காலை முதலே ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
என்னன்னே தெரியாது, சொல்றதே புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்படியே எல்லாரும் அவங்க அவங்க பேர் நட்சத்திரத்தை மனசுல நினைச்சுங்க. பக்த மகாஜன சமஸ்த மங்களாவாப்தர்த்தம் சந்தான பிராப்தர்த்த சமஸ்த மங்களாவா பிராப்தர்த்த சமஸ்த மங்களாவாப்தர்த்தம் ஸ்ரீ சுவர்ணராஜ சுவாமினே மகா. ஓம் ஸ்ரீ வைணதையன்னு பேரு. மற்ற முதல்ல மரத்துல தங்கத்துல வெளியில வாகனம், கல்லால வாகனம் வருஷத்துல பிரார்த்தனைகள்லாம் இருக்குதான். குருவாரத்துல ரொம்ப விசேஷம், வியாழக்கிழமை தான் முக்கியம். மார்கழி பங்குனிலே சுவாமி புறப்பாடு, சுவாமி புறப்பாடு ரொம்ப விசேஷம். பிரார்த்தனைகள்லாம் இருக்குதான். குருவாரத்துல ரொம்ப விசேஷம். முத்தங்கில அலங்காரத்துல தரிசனம், முத்தங்கில தரிசனம் பண்றதுனால மனசுல உள்ள வியாதிகள் கஷ்டங்கள்லாம் போறது, நவக்கிரக தோஷங்களை பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். ரொம்ப விசேஷம். புரட்டாசி சனி தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாது. கோவிந்தா கோவிந்தா. இங்க வந்துருங்க அப்படியே.